ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பனிரெண்டு. உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். தாவீது ஆண்டவர் சமூகத்துல இழந்து போன அந்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு தர வேண்டும் என்பதற்காக மன்றாடி விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கிற ஒரு விண்ணப்பத்தை தான் இந்த காலை வேளையில நீங்கள் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தாவீதுக்கு ஆண்டவர் ஒரு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுத்திருந்தாரு. ஆனால் ஒரு கட்டத்துல தாவீது அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இழப்பதற்கு ஒரு துணிகரமான ஒரு பாவம் அவன் வாழ்க்கையில கடந்து வந்ததுனால அந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் தாவீது இழந்து விட்டார். எனவே மீண்டும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சியோடு தேவ சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆண்டவரே, நான் இழந்து போன அந்த சந்தோஷத்தை, இழந்து போன அந்த மகிழ்ச்சியை எனக்கு திரும்பவும் தாருங்க என்று கேட்கிற நல்ல ஒரு வார்த்தை பாருங்க. இந்த காலை வேளையில இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான வாலிப தம்பி, சகோதரா, சகோதரி, நீங்க யாரா இருந்தாலும் நீங்க இழந்து போன அந்த ரட்சிப்பை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஆண்டவர் இந்த காலை வேளை உங்களுக்கு தந்திருக்கிறார். நான் மீண்டும் நான் பிரகாசிக்க முடியுமா? மீண்டும் எழும்ப முடியுமா? மீண்டும் முன்பை போல ஆண்டவரை பயன்படுத்துவாரா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஊழியர்களாக இருந்தாலும் சரிதான். ஆனால் நிச்சயமாக திரும்பவும் உங்களை உயிர்ப்பிப்பார், திரும்பவும் அந்த ஸ்தானத்தில் உயர்த்துவார். அதற்கு ஒரே ஒரு காரியம் செய்யணும், ஆண்டவரிடத்துல மன்றாடணும். ஆண்டவரே, திரும்பவும் எனக்கு அந்த சந்தோஷத்தை தாருங்க, திரும்பவும் அந்த ரட்சிப்பை தாருங்க, அதுல நான் மகிழ்ச்சியா இருக்கணும், திரும்பவும் தாருங்கன்னு கேளுங்க. தாவீது பாருங்க, அதை பெற்றுக்கொண்ட பின்பு ஆண்டவர் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். தாவீதின் இருதயத்துக்கு ஏற்றவன். அதற்கு பின்பு அப்படிப்பட்ட கொடிய பாவங்களை தாவீது செய்யவில்லை. எனவே இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அன்பு சகோதர சகோதரியே, நீங்கள் ஒருவேளை கர்த்தர் கொடுத்த ரட்சிப்பை இழந்து ஒருவேளை சோர்ந்து போய் என்னை யாரால மீட்க முடியுமா என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? தாவீதை போல மன்றாடுங்க. ஆண்டவரே, திரும்பவும் அந்த சந்தோஷத்தை எனக்கு தாருங்க, திரும்பவும் அந்த ரட்சிப்பை எனக்கு தாருங்க, நான் உண்மையிலே களி கூறுவேன், நமக்கு சாட்சியாக இருப்பேன், உம்முடைய ஊழியத்தை இன்னும் அதிகமாய் வல்லமையாய் செய்வேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை பார்த்து சொன்னாரா, தம்பி, நான் உனக்கு அநேக சந்தர்ப்பங்களை கொடுத்து விட்டேன், ஆனால் மீண்டும் நீ கேட்கறதுனால இன்னொரு சந்தர்ப்பத்தை நான் கொடுக்கிறேன், அதை நீ உதாசீனம் பண்ணிவிடாத, நீ அதை கவனமாக நீ கையாண்டேன்னா இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும் என்று சொல்லி ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். சரி சார், நான் நிச்சயமாக இந்த முறை நான் வெற்றி பெற்று விடுவேன். நான் எத்தனையோ முறை எனக்கு நல்ல சந்தர்ப்பங்களை கொடுத்தீங்க, கற்றுக் கொடுத்தீங்க, காரியங்களெல்லாம் சொல்லிக் கொடுத்தீங்க. நான் நிர்விசாரத்தினால அல்லது கீழ்ப்படியாதனால நான் தோல்வி அடைந்து விட்டேன். இந்த முறை நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன், நான் கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லி அந்த மாணவன் அந்த வாத்தியாருடைய அந்த காரியத்தை கீழ்ப்படிந்ததுனால அந்த ஆண்டு இறுதியில் நல்ல வெற்றியை பெற முடிந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரன் சகோதரியே, ஆண்டவர் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பார் என்றால் நாம் அதை கவனமாக அதை என்ன செய்யணும், அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடிக்கடி சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. எனவே கர்த்தர் கொடுத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மீண்டும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக மரண பரியந்தமும் உண்மையாக வாழ அர்ப்பணிங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்து இந்த காலை வேளையில இருக்கிற ஒவ்வொருவரையும் நினைவு கூர்ந்து மீண்டும் ஆண்டவரே அந்த ரட்சிப்பு சந்தோஷத்தை கொடுத்து வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, என் தேவன் அப்படி செய்வீராக. ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல வாழ்வை ஒவ்வொருவரும் கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.